சீமான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர். சீமான் விஜய் இருவருக்கும் இடையே நிறைய ஒற்றுமைகளும் இருக்கின்றன, நிறைய வேறுபாடுகளும் இருக்கின்றன. சீமான் விஜய் இருவருமே தமிழ் சினிமாவில் தீவிரமாக இயங்கியவர். இருவருமே சினிமாவிலிருந்து தீவிர அரசியலுக்கு வந்தவர்கள். சீமான் விஜய் இருவருமே தங்கள் தலைமையில் தனி கட்சி தொடங்கியவர்கள். இருவருக்குமே இளைஞர்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு உண்டு. சீமான் விஜய் இருவரை சுற்றியும் நிறைய சர்ச்சைகள் வருவதுண்டு. இருவருமே சர்ச்சைகளை தேடிச் சென்ற சம்பவங்களும் உண்டு. அரசியல் மேடைகளில் ஆவேசமாக பேசி சர்ச்சைகளை கிளப்பக்கூடியவர் சீமான். ஆடியோ வெளியீட்டு மேடைகளில் அதிரடியாக பேசி சர்ச்சைகளில் சிக்கக்கூடியவர் விஜய். விஜய் நடித்த படங்களை ஒட்டி சர்ச்சைகள் எப்பொழுதெல்லாம் வெடிக்கிறதோ அப்போதெல்லாம் விஜய்க்கு ஆதரவாக நின்றவர் சீமான். ஆனால் சீமானின் திரைப்படங்கள் தொடர்பான சர்ச்சைகள் வந்தபோது விஜய் எந்த கருத்தையும் பொதுவெளியில் சொன்னதில்லை. விஜய்க்கு அரசியல் ரீதியாக நெருக்கடி வரும்போதெல்லாம் விஜய்க்கு நட்புக்கரம் நீட்டியவர் சீமான். ஆனால் சீமானுக்கு அரசியல் நெருக்கடி வந்தபோதெல்லாம் விஜயிடமிருந்து எந்த ஒரு ஆதரவு குரலும் வந்ததில்லை. சீமான் சிறைக்கு சென்றபோது கூட விஜயிடமிருந்து எந்த ஒரு குரலும் வந்ததில்லை. ஆனாலும் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் வரை அறிக்கைகள் வழியாகவும் மேடை பேச்சின் வழியாகவும் அவருக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கரம் கொடுத்தவர் சீமான். விஜயின் கட்சி தனக்கெதிராக நின்றாலும் விஜய்க்கு தனது ஆதரவு உண்டு என்று சொன்னவர் சீமான். நடிகர் ரஜினிகாந்த் அரசியல் கட்சி தொடங்குகிறார் என்ற செய்தி வந்தபோது அதை எதிர்த்து வெப்பம் பொதிந்த வார்த்தைகளால் சீமான் விமர்சித்த விதம் அதிர்ச்சிகரமானது. ஆனால் விஜய் அரசியலுக்கு வருகிறார் என்றதும் அவரை பூ போன்ற சொற்களைக் கொண்டு சீமான் வரவேற்றது வியப்பை தந்தது. அப்படிப்பட்ட சீமான் திடீரென விஜயை விமர்சித்து பேசி அரசியல் களத்தில் அதிர்வுகளை கிளப்பியது. அதிலும் விஜயை நோக்கி சீமான் பயன்படுத்திய சொற்கள் ஒவ்வொன்றும் அரசியல் களத்தில் அணுகுண்டாக வெடித்துச் சிதறின.
தம்பி, நான் குட்டி கதை சொல்லுவன் அல்ல தம்பி, வரலாற்றை கற்பிக்க வந்தவன். What bro? என்ன bro? It's very wrong bro, it's very wrong, it's very wrong.
விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் முன்வைத்த கொள்கைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக எடுத்து வைத்து கேள்வி எழுப்பினார் சீமான். உண்மையில் சீமான் விஜய் இடையிலான உறவு எங்கே தொடங்கியது? எந்த இடத்தில் சீமான் விஜய் உறவு மோதலாக வெடித்தது? சீமான் விஜய் மோதலை தொடங்கி வைத்தது யார்? விஜய் மீது நேசப்பார்வை வீசி வந்த சீமானை எந்த சம்பவம் கொதிப்படையச் செய்தது? சீமான் முன்வைத்த கடுமையான விமர்சனங்களுக்கு விஜய் தரப்பினரின் எதிர்வினை என்ன என்று பல கேள்விகள் எழுந்தன. எல்லாவற்றையும் தாண்டி சீமான் விஜய் இடையிலான உறவும் பகையும் தற்பொழுது எந்த கட்டத்தில் இருக்கிறது?
விஜய், சீமான் இருவருக்குமே சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற விருப்பம் ஆரம்ப காலம் முதலே இருந்தது. என்ன ஒன்று, விஜய்க்கு சினிமாவில் வாய்ப்பு கொடுத்து வளர்த்து விடுவதற்கு அவருடைய தந்தையும் பிரபல திரைப்பட இயக்குனருமான எஸ்.ஏ. சந்திரசேகர் துணையாக இருந்தார். விஜயை வைத்து சொந்தமாக திரைப்படங்கள் எடுத்தார். அவரே அந்த படத்தை இயக்கினார். செந்தூரப்பாண்டி படத்தில் விஜயகாந்துடன் விஜய் இணைந்து நடிப்பதற்கு ஏற்பாடு செய்து அவரை பட்டி தொட்டிகளுக்கெல்லாம் கொண்டு சென்றார். ஆனால் சீமானுக்கு சினிமாவில் வாய்ப்பு கொடுத்து வளர்த்து விடுவதற்கு உறவினர்கள், நண்பர்கள் என்று யாரும் இல்லை. அவராகவே சினிமா வாய்ப்புகளை தேடி கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு மெல்ல மெல்ல முன்னேறினார். பிறகு நிறைய நண்பர்களை சேர்த்து கொண்டார் சீமான் என்பது தனிக்கதை. என்றாலும் ஆரம்ப காலத்தில் தனக்கான வாய்ப்புகளை தேடி அலைந்த சீமான் பின்னாளில் நா. முத்துக்குமார், தாமரை உள்ளிட்ட சிறந்த பாடலாசிரியர்களை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். விஜய், சீமான் இருவரும் தீவிரமாக சினிமாவில் இயங்கியவர்கள் என்ற போதும் ஒரே காலகட்டத்தில் சினிமாவுக்குள் வந்தவர்களும் அல்ல, ஒரே வழியில் சினிமாவுக்கு வந்தவர்களும் அல்ல. குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி மெல்ல மெல்ல வளர்ந்து மிகப்பெரிய வசூல் நாயகனாக உருவெடுத்தவர் விஜய். ஆனால் சினிமாவில் துணை இயக்குனராக அறிமுகமாகி கதை வசனகர்த்தாவாக வளர்ந்து இயக்குனராக உருவெடுத்தவர் சீமான். சரியாக சொல்ல வேண்டுமென்றால் விஜயை விட சீமான் வயதில் மூத்தவர் என்ற போதும் சினிமாவை பொறுத்தவரை சீமானுக்கு சீனியர் விஜய். இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகரின் மகனான விஜய் தனது தந்தை இயக்கிய வெற்றி என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானார். அந்த படம் வெளியான ஆண்டு 1984. அதன் பிறகு 8 ஆண்டுகள் கழித்து எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கிய நாளைய தீர்ப்பு திரைப்படத்தின் வழியாக ஹீரோவாக அறிமுகமானார் விஜய். இடைப்பட்ட காலங்களில் குடும்பம், நான் சிகப்பு மனிதன், வசந்தராகம், சட்டம் ஒரு விளையாட்டு ஆகிய படங்களிலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தார் விஜய். அந்த படங்களில் பெரும்பாலும் சின்ன வயது விஜயகாந்தாகவே விஜய் நடித்திருந்தார். சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற வேட்கையுடன் கோடம்பாக்கத்திற்கு வந்த சீமான் முதலில் மணிவண்ணன் இயக்கிய அமைதிப்படை படத்தில் அவருடைய உதவி இயக்குநராக பணியாற்றினார். அமைதிப்படை திரைப்படம் வெளியான ஆண்டு 1994. விஜய் நடித்த முதல் படமான வெற்றி வெளியாகி 10 ஆண்டுகள் கழித்தே சீமான் முதன் முறையாக அசோசியேட் டைரக்டராக பணியாற்றிய அமைதிப்படை வெளியானது. சத்யராஜ் மணிவண்ணன் கூட்டணியில் பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது அமைதிப்படை திரைப்படம். அதன் பிறகு சீமான் எழுதிய கதையை வைத்து ராசாமகன் என்ற படத்தை மணிவண்ணன் எடுத்தார். பாரதி ராஜா இயக்கிய பசும்பொன் கதையை எழுதியவர் சீமான். அதன் பிறகு சீமானுக்கு இயக்குனராகும் வாய்ப்பை முதன் முதலில் கொடுத்தவர் நடிகர் பிரபு. பாஞ்சாலங்குறிச்சி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமானார் சீமான்.
இங்கே வியப்பு என்னவென்றால், சீமான் தனது முதல் படமான பாஞ்சாலங்குறிச்சியை இயக்கிய போது நாளைய தீர்ப்பு, செந்தூர பாண்டி, ரசிகன், தேவா, ராஜாவின் பார்வையிலே, விஷ்ணு, சந்திரலேகா, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, பூவே உனக்காக, வசந்தவாசல் உள்ளிட்ட 10 படங்களில் நாயகனாக நடித்திருந்தார் விஜய். என்ன ஒன்று, விஜய் முதன்முறையாக ஹீரோவாக நடித்த நாளைய தீர்ப்பு படம் பெரிய வரவேற்பை பெறவில்லை. ஆனால் சீமான் முதன்முறையாக இயக்கிய பாஞ்சாலங்குறிச்சி கதை, வசனம், பாடல்கள் என பல அம்சங்களில் கவன ஈர்ப்பை பெற்று சீமானுக்கு நல்ல அடையாளத்தை பெற்றுக் கொடுத்திருந்தது. நாளைய தீர்ப்பில் ஆரம்பித்து தொடர்ந்து பல படங்களில் நடித்து தமிழ் சினிமாவின் வசூல் மன்னனாக மாறினார் விஜய். ஆனால் சீமான் பாஞ்சாலங்குறிச்சி படத்தை தொடர்ந்து பிரபுவை நாயகனாக வைத்து இனியவளே, சத்யராஜை நாயகனாக வைத்து வீரநடை, மாதவனை நாயகனாக வைத்து தம்பி, வாழ்த்துக்கள் என 5 படங்களை இயக்கியிருந்தார். தம்பி திரைப்படத்தில் சீமான் எழுதிய அனல் பறக்கும் வசனங்களும் அந்த வசனங்களை மாதவன் பொறிவறக்க பேசிய விதமும் நல்ல வரவேற்பை பெற்றன. தமிழ் சினிமாவின் பாக்ஸ் ஆபீஸ் மன்னனாக விஜய் உச்சகட்டத்தில் இருந்த சமயத்தில் இலங்கையில் ஈழத் தமிழர் போராட்டம் உச்சகட்டத்தில் இருந்தது. அப்போது தமிழ் சினிமாவில் இருந்து சற்றே விலகி அரசியல் களத்தில் தீவிரம் காட்டத் தொடங்கியிருந்தார் சீமான். அந்த சமயத்தில்தான் மீண்டும் திரைப்படம் ஒன்றை சீமான் இயக்கப் போவதாக செய்தி வெளியானது. அந்த படத்தின் நாயகன் விஜய் என்ற பெருஞ்செய்தி வந்தபோது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவானது. இங்கே இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? விஜயை நாயகனாக வைத்து சீமான் ஒரு படம் இயக்குகிறார் என்ற செய்தி வெளியான சமயத்தில் சீமான் 5 படங்களை இயக்கியிருந்தார். ஆனால் விஜய் 50 படங்களுக்கு நாயகனாக நடித்து முடித்திருந்தார். அந்த சமயத்தில் தமிழ் சினிமாவில் மாஸ் ஹீரோவாக விஜய் உருவெடுத்திருந்தார். சீமானும் அரசியல் களத்தில் ஆவேசமாக பேசி இளைஞர்கள் மத்தியில் அதிர்வலைகளை கிளப்பியிருந்தார். விஜய் சீமான் கூட்டணியில் படம் வெளியாகும் பட்சத்தில் அது தமிழ் சினிமாவிலும் அரசியல் களத்திலும் அதிர்வுகளை கிளப்பும் என்று எதிர்பார்ப்பு எழுந்தது. அந்த சமயத்தில்தான் பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் கலைப்புலி தானுவிடம் ஒரு புதிய கதையை சொன்னார் சீமான். அந்த கதையை கேட்டவுடன் விஜய் போன்ற மாஸ் ஹீரோ நடித்தால் சிறப்பாக இருக்கும் என்று கருதிய கலைப்புலி தானு உடனடியாக விஜய் சீமான் சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்தார். அந்த கதை விஜய்க்கு மிகவும் பிடித்து போனது. ஆனால் கிளைமேக்ஸில் சில மாற்றங்களை செய்ய விரும்பினார் விஜய். அதற்கேற்ப சில மாற்றங்களை செய்தார் சீமான். அதனைத் தொடர்ந்து விஜய் சீமான் கூட்டணியில் உருவாகப் போகும் புதிய படத்திற்கு பகலவன் என்று பெயர் சூட்டப்பட்டது. தந்தை பெரியாரின் புகழ் மொழிகளுள் ஒன்று பகுத்தறிவு பகலவன் என்பதால் பகலவன் என்ற பெயர் ஆச்சரியத்துடனும் ஆர்வத்துடனும் பார்க்கப்பட்டது. ஆனால் விஜய் சீமான் கூட்டணியில் உருவாகவிருந்த பகலவன் திரைப்படம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவே இல்லை. ஒரு கட்டத்தில் அந்த படம் கைவிடப்பட்டது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் ஆரம்பமான பகலவன் திரைப்படம் ஏன் கைவிடப்பட்டது என்ற கேள்விகள் எழுந்த நிலையில் அந்த படத்தில் பேசப்பட்ட அரசியல், அதில் விஜய்க்காக எழுதப்பட்ட வசனங்கள் ஆகியவை குறித்து விஜய் தயக்கம் காட்டியதால் பகலவன் திரைப்படத்தை தொடர முடியவில்லை என்று சீமானே விளக்கம் கொடுத்தார். அதன் பிறகு விஜய் ஒரு பக்கம் படங்களில் நடிப்பதில் தீவிரம் காட்ட, மறுபக்கம் சீமான் அரசியல் களத்தில் அதிதீவிரம் காட்டினார். ஈழத்தமிழர் ஆதரவு நிலைப்பாட்டில் களமாடிய சீமான் நாம் தமிழர் கட்சியை ஆரம்பித்து தீவிர அரசியலில் இறங்கினார். அப்போது நேரடி அரசியலில் ஈடுபடாமல் சில முக்கிய பிரச்சனைகளில் அரசியல் ரீதியாக முடிவெடுத்து செயல்பட்டு வந்தார் விஜய். குறிப்பாக சீமான் தீவிரமாக செயல்பட்ட ஈழத் தமிழர் போராட்டக் களம்தான் விஜயின் முதல் அரசியல் களமாகவும் இருந்தது. 2008ஆம் ஆண்டில் இலங்கையில் ஈழத் தமிழர்களுக்கு எதிராக நடந்த தாக்குதலை கண்டித்து தனது ரசிகர்களுடன் சேர்ந்து கருப்புச் சட்டை அணிந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார் விஜய். அதற்கு அடுத்த ஆண்டே, அதாவது ஈழப்போர் இறுதிக்கட்டத்தில் இருந்த 2009ஆம் ஆண்டில் விஜய் ரசிகர்களைக் கொண்டு விஜய் மக்கள் இயக்கம் என்ற பெயரில் புதிய அமைப்பை விஜயின் சம்மதத்துடன் உருவாக்கினார் எஸ்.ஏ. சந்திரசேகர். பின்னாளில் விஜய் ஆரம்பித்த தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இந்த விஜய் மக்கள் இயக்கம் முக்கியமான தொடக்க புள்ளி. ஈழப்போர் உச்சகட்டத்தில் இருந்த அதே காலகட்டத்தில்தான் நாம் தமிழர் இயக்கம் என்ற அமைப்பை ஆரம்பித்தார் சீமான். அதுதான் 2010ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி அன்று நாம் தமிழர் கட்சியாக மாறியது. உரிமை முழக்கம் எழுப்பும் அமைப்பாக இருந்து அரசியல் கட்சியாக மாறியதைத் தொடர்ந்து காவேரி உரிமை, முல்லை பெரியாறு உரிமை, கச்சத்தீவு மீட்பு, மதுவிலக்கு, ஸ்டெர்லைட் எதிர்ப்பு, கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு, இந்தி திணிப்பு எதிர்ப்பு, எழுவர் விடுதலை என்று பல்வேறு பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்ததோடு போராட்டக் களத்திலும் இறங்கியது சீமானின் நாம் தமிழர் கட்சி. இங்கே வியப்பு என்னவென்றால் 2009ஆம் ஆண்டு ஈழப்போர் உச்சத்தில் இருந்தபோது காங்கிரஸ் கட்சியை மிக தீவிரமாக எதிர்த்து சீமான் அரசியல் செய்து கொண்டிருந்த சமயத்தில் ராகுல் காந்தியின் அழைப்பின் பேரில் படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு டெல்லி சென்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ராகுல் காந்தியை சந்தித்து சில மணி நேரம் உரையாடிவிட்டு வந்தார் விஜய். முக்கியமாக விஜயும் ராகுல் காந்தியும் நண்பர்கள் என்று சொன்னார் விஜயின் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர். 2011ஆம் ஆண்டில் நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் சீமான் விஜய் இருவருக்குமே அரசியல் ரீதியாக மிக முக்கியமானது. அந்த தேர்தலில் சீமான் விஜய் இருவருமே அதிமுக கூட்டணிக்கு ஆதரவான நிலைப்பாட்டையே எடுத்தனர். தமிழ்நாட்டில் இலை மலர்ந்தால் இலங்கையில் ஈழம் மலரும் என்று பேசிய சீமான் திமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர்களை எதிர்த்து அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தனது கட்சி மேடைகளில் வாக்கு சேகரித்தார்.
இங்கே இலை மலர்ந்தால் அங்கே ஈழம் மலரும்.
அதேபோல 2011ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டையே பகிரங்கமாகவே எடுத்தார் விஜய். அந்த தேர்தல் முடிந்ததும் விஜய் மக்கள் இயக்கத்தினரிடம் பேசிய விஜய், நீங்கள் எல்லோரும் ஆளுக்கொரு கட்சியில் இருந்தபோதும் என்னுடைய கோரிக்கையை ஏற்று என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு கட்சி உணர்வுகளையெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு அதிமுக கூட்டணியை ஆதரித்ததற்கு நன்றி. ஜெயலலிதாவின் ஆட்சி அமைய நாமும் ஓர் அணில் போல செயல்பட்டுள்ளோம் என்றார் விஜய். அந்த வகையில் 2011ஆம் ஆண்டில் அதிமுக வெற்றி பெற்று ஜெயலலிதா மீண்டும் முதல்வரானதற்கு தாங்களும் ஒரு காரணம் என சீமானும் விஜயும் சொல்லிக் கொண்டனர். அது நாள் வரை விஜய்க்கு எந்த ஒரு நேரடி ஆதரவையும் கொடுக்காத சீமான் கத்தி விவகாரத்தில் எடுத்த நிலைப்பாடு பலரையும் வியப்பில் ஆழ்த்தியது. விஜய் நடித்த கத்தி திரைப்படத்தை தயாரித்த லைக்கா நிறுவனம் மஹிந்த ராஜபக்சே குடும்பத்திற்கு நெருக்கமானது என்று கூறி கத்தி திரைப்படத்திற்கும் விஜய்க்கும் எதிராக ஈழத் தமிழர் ஆதரவு அமைப்புகள் போர்க்கொடி உயர்த்தின. அப்போது லைக்காவுக்கும் ராஜபக்சேவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சீமான் பேசினார். அதன் பிறகே சர்ச்சை ஓய்ந்தது. அதன் பிறகு சர்க்கார் திரைப்படத்தில் அரசின் இலவச திட்டங்களை விமர்சித்து இடம்பெற்ற காட்சிகளை அதிமுக அரசில் அமைச்சர்களாக இருந்த CV Shanmugam உள்ளிட்டோர் கடுமையாக எதிர்த்த போது சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசிய பல படங்கள் இங்கே ஓடி உள்ள நிலையில் சர்க்கார் படத்திற்கு எதிராக அமைச்சர்களே களத்தில் இறங்கி பேசுவது சிறுபிள்ளைத்தனம் என்ற சீமான் சர்க்கார் படத்தை தடை செய்ய முடிவெடுத்தால் அதற்கு எதிராக நாங்களும் பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று எச்சரித்தார். பிறகு பிகில் படத்திற்கு சிறப்பு காட்சி ஒளிபரப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசு தடை விதித்தது. தடையை மீறி சிறப்பு காட்சி ஒளிபரப்பினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார் அப்போதைய அமைச்சர் கடம்பூர் ராஜு. அது தொடர்பான சர்ச்சைகள் தீவிரமடைந்த போது விஜய்க்கு ஆதரவாக பேசினார் சீமான். பிகில் ஆடியோ நிகழ்ச்சியில் அதிமுகவையும் அதிமுக அரசையும் விமர்சித்து பேசியதால் விஜய் பழிவாங்கப்படுகிறார் என்று குற்றம் சாட்டிய சீமான் அச்சுறுத்தல்களைக் கண்டு விஜய் பயப்படக்கூடாது என்று ஆதரவு கரம் நீட்டினார். விஜய் எதிர்கொண்ட சட்ட ரீதியான பிரச்சனைகளுள் ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கான இறக்குமதி வரி பிரச்சனை முக்கியமானது. அந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி நடிகர்கள் ரீல் ஹீரோவாக இருக்க வேண்டாம், ரியல் ஹீரோவாக இருக்க வேண்டும், வரி ஏய்ப்பு செய்ய நினைப்பது தேச துரோகம் என்று விஜயை கடும் சொற்களால் விமர்சித்திருந்தார். அந்த சமயத்தில் விஜய்க்கு ஆதரவு குரல் எழுப்பியவர்களுள் சீமான் முக்கியமானவர். அப்போது பகிரங்க கடிதம் ஒன்றை வெளியிட்ட சீமான், அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது, துணிந்து நில் தம்பி, இது அவதூறுதானே தவிர குற்றம் அல்ல என்ற சீமான் பாஜக அரசை விமர்சித்து தனது திரைப்படங்களில் பேசிய விஜயை பழிவாங்கவே மாஸ்டர் படப்பிடிப்பு சமயத்தில் அவர் மீது வருமான வரிச்சோதனை நடத்தப்பட்டது என்றும் இப்படியான மலிவான தாக்குதல்களை எதிர்கொள்வதில் விஜய்க்கு தான் துணை நிற்பதாகவும் 4 பக்கங்களில் கடிதம் எழுதினார் சீமான். இப்படி விஜய்க்கு எதிராக எப்போதெல்லாம் சர்ச்சை வெடித்ததோ அப்போதெல்லாம் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்தார் சீமான். ஆனால் தனக்கு ஆதரவாக குரல் கொடுத்த சீமானுக்கு விஜயிடமிருந்து எந்த ஒரு நன்றி அறிக்கையோ நன்றி கடிதமோ பொது வெளியில் வரவே இல்லை. ஆனாலும் விஜயின் பக்கம் உறுதியாக நின்றார் சீமான். குறிப்பாக விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கப் போகிறார் என்ற செய்தி உறுதியான போது அதை பெரிதாக வரவேற்றார் சீமான். அரசியல் களத்தில் தனியாக போராடிக் கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு விஜயின் அரசியல் வருகை பலம் சேர்க்கும் என்று மேடைகளில் தொடர்ச்சியாக பேசினார் சீமான். தேர்தல் களத்தில் விஜயுடன் கூட்டணி அமைப்பீர்களா என்ற கேள்வி சீமானை நோக்கி எழுந்தபோது அப்படி கூட்டணி வைப்பதில் எந்த தவறும் இல்லை, ஆனால் அந்த முடிவை விஜய்தான் எடுக்க வேண்டும் என்றார் சீமான்.
அது காலம்தான் தீர்மானிக்கணும். இந்த இடத்த அதை என் தம்பி தான் முடிவு பண்ணணும்.
2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தல் நெருங்கிய சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை ஆரம்பித்தார் விஜய். அப்பொழுது அந்த கட்சியின் பெயரில் திராவிடம் என்ற சொல் தவிர்க்கப்பட்டதில் மகிழ்ச்சி என்று சொன்ன சீமான் விஜயின் கட்சி மாநாட்டிற்கு அழைப்பு வந்தால் பங்கேற்பேன் என்றார். முழு நேர அரசியலுக்கு வருவதால் இனி திரைப்படங்களில் நடிக்கப் போவதில்லை என்று விஜய் அறிவித்தபோது இன்னும் ஓரிரு படங்களில் நடிக்குமாறு விஜய்க்கு ஆலோசனை சொன்னதாக கூறினார் சீமான். விஜயின் கட்சி கொடியும் கொள்கை பாடலும் வெளியான போது விஜயின் கொள்கை 1000 இருக்கட்டும், அவரது கொடி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், 1000 இருந்தாலும் அவர் என் தம்பி, என்னை எதிர்த்தே வேலை செய்தாலும் நான் அவரை ஆதரிப்பேன் என்று விஜய்க்கு நேசக்கரம் நீட்டினார் சீமான்.
அவர் கொள்கை 1000 இருக்கட்டும், அவர் கொடி என்ன எது இருக்கட்டும், 1000 இருந்தாலும் அவன் என் தம்பி, நான் எப்பவும் ஆதரிப்பேன். அவன் என்னை எதிர்த்தே வேலை செஞ்சாலும் ஆதரிப்பேன், அது ஒரு பிரச்சனை கிடையாது.
இப்படி சீமான் விஜய் இடையே எல்லாம் சுமூகமாக சென்று கொண்டிருந்த சமயத்தில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டில் பெரியாரின் கட் அவுட் வைக்கப்பட்டது. அந்த சம்பவம் விஜய் சீமான் உறவில் லேசான விரிசலை உருவாக்கியது. கட் அவுட் வைப்பது சாதனை அல்ல, கொள்கைகளை சொல்வதே முக்கியம் என்று மென்மையாக விமர்சித்தார் சீமான். அதன் பிறகு தவெக மாநாட்டில் விஜய் பேசிய பேச்சுக்களும் முன்வைத்த கொள்கைகளும் அறிவித்த செயல் திட்டங்களும் சீமானை வெகுவாக கொதிப்படையச் செய்தன.
முக்கியமாக சீமானின் மேடை பேச்சு பாணியை விஜய் மறைமுகமாக கேலி செய்ததாக செய்திகள் வெளியானது. நாம் தமிழர் கட்சிக்கு உள்ளும் புறமும் கோபத்தை கிளறியிருந்தன. திராவிடமும் தமிழ் தேசியமும் தன்னுடைய இரு கண்கள் என்று விஜய் பேசியதும்,
கொள்கை கோட்பாட்டு அளவுல திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ நாம பிரிச்சு பார்க்க போறதே இல்ல. திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து.
சீமானிடமிருந்து வார்த்தைகள் வெடித்து கிளம்பின. குளிரூட்டப்பட்ட அறையில் இருந்து சிந்தித்து வந்தவன் அல்ல, கொடும் சிறையில் இருந்து சிந்தித்து வந்தவன் என்ற சீமான், திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றல்ல, சாம்பாரும் கருவாட்டு குழம்பும் ஒன்றல்ல என்றார்.
திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு எங்க கண்ணு. ஐயா, ஒண்ணு சாம்பார் என்று சொல்லு, இல்ல கருவாட்டு குழம்பு என்று சொல்லு, ரெண்டையும் சேர்த்து கருவாட்டு சாம்பார்னு சொல்லிட்டு இருக்காது.
தமிழ் தேசியம் என்பது கண்கள், திராவிடம் என்பது புண்கள் என்றார் சீமான். அத்தோடு திராவிடம் குடிக்க வைத்தது, தமிழ் தேசியம் படிக்கச் சொன்னது, அந்த இரண்டும் ஒன்றா? விஷமும் விஷத்தை முறிக்கும் மருந்தும் ஒன்றா? வில்லனும் கதாநாயகனும் எப்படி ஒன்றாக இருக்க முடியும் என்று கேள்வி எழுப்பிய சீமான், அரசியலில் விஜய் எடுத்திருப்பது நடுநிலை அல்ல, கொடுநிலை என்று விமர்சித்தார்.
விடுதலை போராட்டம் எங்காலும் மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் பக்கம் நில்லு, இல்ல வெள்ளக்காரன் லார்டு மவுண்ட் பட்டன் புறவு பக்கம் நில்லு, இல்ல எங்காலும் பகத்சிங் பக்கம் நில்லு, இல்ல அந்த பக்கம் நில்லு, நான் நடுநிலை. <laughs> இது நடுநிலை இல்லை, மிக கொடுநிலை.
மேலும் சேர சோழ பாண்டியர்களுக்கும் வேலு நாச்சியாருக்கும் கட்டவுட்டு மட்டும் வைத்தால் போதாது, அவர்களை பற்றி விஜய்க்கு என்ன தெரியும், எப்பொழுது தெரியும் என்று கேள்வி எழுப்பினார். ஆளுநர் பதவி வேண்டாம் என்று விஜய் பேசினால் மட்டும் போதாது, ஏன் வேண்டாம் என்று காரணம் சொல்ல வேண்டும் என்றார். மேலும் விஜய் பேசுவது கொள்கை அல்ல, கூமுட்டை, அதுவும் அழுகிய கூமுட்டை என்று காட்டமாக விமர்சித்த சீமான், சாலையில் அந்த பக்கம் நிற்க வேண்டும் அல்லது இந்த பக்கம் நிற்க வேண்டும், நடுவில் நின்றால் சரியல்ல என்று சொல்லி சீமான் சொன்ன உதாரணம் சர்ச்சைகளை கிளப்பியது.
இது கொள்கை இல்லை, கூமுட்டை. அதுவும் அழுகுன கூமுட்டை. இங்க பார், ஒன்று சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு, நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
அத்தோடு தங்களுடைய லட்சியத்திற்கு எதிராக பெற்ற தகப்பனே வந்தார், எதிரி எதிரிதான், இதில் தம்பியும் கிடையாது அண்ணனும் கிடையாது என்று அழுத்தம் திருத்தமாக பேசினார் சீமான். குறிப்பாக விஜய் தனது கொள்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லது தனக்கு எழுதி கொடுப்பவரை மாற்ற வேண்டும் என்று ஆவேசப்பட்டார்.
என் லட்சியத்திற்கு, எங்கள் லட்சியத்திற்கு எதிராக எங்களை பெற்றவர்களே வந்தாலும் எதிரி எதிரிதான்.
அதுல அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது.
விஜய் தன்னுடைய உரையில் திமுக எதிர்ப்பை தீவிரப்படுத்தி அதிமுகவை பற்றி எதுவும் சொல்லாமல் தவிர்த்திருந்தார். அது பற்றிய பேசிய சீமான், ஊழலுக்காக சிறை சென்றவரை தலைவராக கொண்டிருந்த கட்சி அதிமுக. ஆனால் அந்த கட்சியை விமர்சிக்காமல் புனிதப்படுத்தும் காரியத்தை விஜய் செய்வது ஏன் என்று கேள்வி எழுப்பினார் சீமான்.
எந்த விதத்தில் அதிமுகவை நீங்க புனிதப்படுத்துறீங்க? ஊழல்னா அதிமுக ஊழல் இல்லையா? அதிமுகவின் தலைவி ஊழல் குற்றச்சாட்டு சிறையில் இருந்தது, அதை மறந்துடுவீங்களா?
விஜயின் அரசியல் கொள்கை, செயல் திட்டம் உள்ளிட்ட அம்சங்கள் மீது கடுமையான விமர்சனங்களை சீமான் எழுப்பிய நிலையில் அதற்கு விஜயின் எதிர்வினை எப்படி இருக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு அரசியல் களத்தில் எழுந்தது. உடைத்துச் சொல்வதென்றால் விஜய்க்கு அரசியல் நெருக்கடிகள் வரும்பொழுதெல்லாம் அவர் கேட்காமலேயே அவருக்கு வலிந்து சென்று ஆதரவு கொடுத்த சீமானுக்கு பொது தளத்தில் ஒரு முறை கூட விஜய் நன்றி சொன்னது கிடையாது. அதனால் சீமான் வைத்த விமர்சனங்களுக்கு விஜய் நேரடியாக பதிலளிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஒருவேளை சீமானின் விமர்சனங்களுக்கு விஜய் அதிகாரப்பூர்வமாக எதிர்வினையாற்றினால் அது சீமான் விஜய் இடையிலான அரசியலில் முக்கியமான நகர்வு.
மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் எடுத்து நல்ல ஒரு டீசென்டான அரசியல் செய்யறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களோட அரசியல் எனிமையா இருந்தாலும் சரி, ஐடியாலஜிக்கல் எனிமையா இருந்தாலும் சரி, டீசென்ட் அப்ரோச், டீசென்ட் அட்டாக். ஆனா அது டீப்பா இருக்குங்கிறத மட்டும் இப்ப நாங்க சொல்லிக்கிறோம்.